அதே மாதிரி ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மனைவிமாருக்கும் ஒரு ஒரு நாள் ஒதுக்கி இருந்தார் அவங்களோட வீட்டுக்கு போறதுக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுல ரசூல்லா இருக்கிற நாட்கள்ல சஹாபாக்கள் நிறைய பரிசு பொருட்கள் எடுத்துட்டு வருவாங்க ஆயிஷாவோட வீட்டுக்கு. இது அடுத்த மனைவிமாருக்கு கொஞ்சம் சரியில்லை. எல்லாரும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாட வீட்டுல ஒன்று கூடி பேசிக்கொண்டாங்க, நாங்களும் தானே ரசூல்லாவுக்கு நலவு செய்கிறோம், அப்ப ஏன் ஆ- ஆயிஷாவுடைய நாள்ல மட்டுமே மக்கள் வந்து பரிசு கொடுக்குறாங்க, எல்லா நாள்லையுமே கொடுக்கட்டுமே. உம்மு சலமாக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க, நீங்க ரசூல்லாட்ட பேசுங்க, மக்களுக்கு சொல்லுமாறு எல்லா நாட்கள்லையும் வந்து தர சொல்லி, அந்த நாள்ல மட்டுமல்ல. இதை முதல் தடவை சொல்ற நேரத்துல ரசூல்லா கணக்கெடுக்கல, ரெண்டாவது தடவை சொல்ற நேரத்துல கணக்கெடுக்கல, மூணாவது தடவை சொல்ற நேரத்தில் என்ன சொன்னாரு? அப்படி சொல்ல வானம், ஆயிஷாட விஷயத்துல நீங்க என்ன காயப்படுத்த வானம். ஏன் எந்த மனைவிமாரை பொறுத்தவரையிலும் இல்லாத ஒரு விஷயம் ஆயிஷாவோடு நடந்திருக்கிறது. நான் ஆயிஷாவோடு படுக்கையில் இருக்கின்ற நேரத்தில் எனக்கு வகி இறங்கி இருக்கிறது, வேறு எந்த மனைவியோடும் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததில்லை. அல்லாஹு தாலா வகி இறக்குகின்றான் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு ஒரு விசேடம் இருக்கு, அதனால் தான் அல்லாஹ் அப்படி செஞ்சிருக்கிறது. எனவே அவட விஷயத்துல வந்து தயவு செஞ்சு எனக்கிட்ட இப்படி சொல்லி என்ன காயப்படுத்த வானம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார். இப்போ பாருங்க, எந்த அளவு தூரம் அந்த ரெஸ்பெக்டை, அந்த மரியாதையை, அவங்களுக்குரிய விசேட குணங்களை, விசேட திறமைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதித்து நடந்திருக்கிறார்கள் என்று சொல்றதை நாங்கள் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள முடியும்.